hezbollah தலைவர் ஹசன் நஸ்ரல்லா படுகொலை. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே சுமார் ஓராண்டாக போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பும் சேர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. ஒரே சமயத்தில் இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புடன் நேரடியாக போரில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பெய்ரூட்டில் நடைபெற்ற வான்வழி தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்காரு. இதை இஸ்ரேல் ராணுவம் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. எனினும் இதற்கு ஹிஸ்புல்லா அமைப்பு எந்த பதிலும் அளிக்காமல் இருந்தது. இந்த நிலையில் கேப்டன் டேவிட் ஆப்ரஹாம் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் தாக்குதல்ல கொல்லப்பட்டதை உறுதி செஞ்சிருக்காரு. ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் அபார வெற்றியை பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல் நிறைவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தான் இஸ்ரேல்ல போர் பதற்றம் ரொம்பவே அதிகமாகி கொண்டிருக்கு. அங்க அமெரிக்கர்கள் யாரும் இருக்க வேண்டாம் அப்படின்னு அமெரிக்காவினுடைய அதிபர் joe biden எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதே போல ஒரு 3 வாரங்களுக்கு போரை நிறுத்திக் கொள்ளுமாறு இஸ்ரேலிடம் அமெரிக்காவும் முதற்கொண்டு உலக நாடுகள் அத்தனையும் கோரிக்கை வைத்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதை எதையுமே மதிக்காத இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் joe biden america இஸ்ரேலுக்கு நட்பு நாடாக இருக்கக்கூடிய பட்சத்திலும் அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்காமல் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஆதரவு போர் நிறுத்த முன்மொழிவை நிராகரித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முழு பலத்தோட ஹிஸ்புல்லாவை தொடர்ந்து தாக்குவோம் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையேயான தாக்குதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே போகுது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர்ல இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடத்தை குறிவச்சு நடத்திய தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவினுடைய விமான பிரிவு கமாண்டர்கள்ல ஒருவரான முகமது ஹுசைன் ஸ்ரூர் கொல்லப்பட்டிருக்காரு. கடந்த திங்கட்கிழமை முதல் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்ல இதுவரைக்கும் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கிறாங்க. இஸ்ரேல் தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லாவும் பதிலடி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் உலக நாடுகள் 3 வாரம் மட்டும் போரை நிறுத்திக்கோங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. இதற்கு இஸ்ரேலுடைய நட்பு நாடான அமெரிக்காவும் போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்தது, எப்படியாவது போரை நிப்பாட்டுங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு. ஆனால் இஸ்ரேல் அதை நிராகரிச்சிருக்காங்க. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, எங்களுடைய ராணுவம் ஹிஸ்புல்லாவை முழு பலத்தோட தாக்கும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. எங்களுடைய அனைத்து இலக்குகளையும் அடையும் வரைக்கும் நாங்க இதை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல வடக்கில் வசிப்பவர்களை பாதுகாப்பா அவங்கவங்க வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு நெதன்யாகு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. ஹிஸ்புல்லா ராணுவ தளபதிகளையும் கமாண்டர்களையும் குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதனால மத்திய கிழக்குல போர் மூழும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இதற்கு நடுவுல இஸ்ரேல் லெபனான் நகரம் மற்றும் ஹைஃபா விரிகுடாவை குறிவைத்து சரமாரியாக வான்வழி தாக்குதலை நடத்துறாங்க. இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா வடமேற்கு இஸ்ரேல் பகுதியில ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுல 30க்கும் மேற்பட்டோர் ராக்கெட்டுகளை இஸ்ரேல் இடைமறித்து அழிக்கவும் செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா இயக்கத்தினரும் தொடர்ந்து ராக்கெட் தாக்குதலை நடத்திட்டு இருக்கிறாங்க. இதனால இஸ்ரேல்ல சைரன் சத்தம் ஒலிச்சபடிதான் இருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே லெபனான்ல 1600 இலக்குகளை தங்களுடைய போர் விமானங்கள் தாக்கியதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவத்தினுடைய தாக்குதலால ஆயிரக்கணக்கான மக்கள் தங்குவதற்கு இடம் இல்லாம முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. பள்ளிகள் மூடப்பட்டு பொதுமக்கள் தங்கும் முகாம்களாக மாற்றப்பட்டிருக்கு. லெபனான்ல தங்குவதற்கு பாதுகாப்பான இடம் அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாத அளவுக்கான சூழல் தான் இப்போ அங்க உருவாக்கியிருக்கு.